TNPSC எக்ஸாமுக்கு தயாராகிட்டு இருக்கீங்களா? அப்போ ஆங்கிலோ மராத்திய போர்கள் பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இது ரொம்ப முக்கியமான டாபிக். சோ இந்த செஷன்ல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்னலாம் முக்கியமோ அது எல்லாம் ரொம்ப சிம்பிளா தெளிவா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
சரி, இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, முதல்ல TNPSC தேர்வுக்கு இந்த டாபிக் ஏன் முக்கியம்னு பார்க்கலாம். அப்புறம் முதல் போர் எப்படி ஆரம்பிச்சது, அதுல வந்த முக்கியமான உடன்படிக்கைகள் என்னென்ன, அதோட விளைவுகள் என்னாச்சுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். கடைசியா ஒரு ரிவிஷனுக்காக எல்லாத்தையும் சுருக்கமா பார்த்துட்டு உங்க நாலேஜை டெஸ்ட் பண்ண ஒரு சின்ன குயிஸும் இருக்கு.
முதல்ல ஒரு கேள்வி வரும், ஏன் இந்த ஆங்கிலோ மராத்திய போர்களுக்கு நாம இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்? சிம்பிளா சொல்லணும்னா, இந்தியால பிரிட்டிஷ் அதிகாரம் எப்படி வளர்ந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த போர்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனாலேயே TNPSC எக்ஸாம்ல இதுல இருந்து கேள்விகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஹை ஈல்ட் ஏரியான்னு சொல்லலாம்.
சரி, இப்ப முதல் போருக்கு வருவோம். பொதுவா ஆங்கிலோ மராத்திய போர்னு சொன்னதும் பிரிட்டிஷ் தான் ஆரம்பிச்சாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனா உண்மை அது இல்ல. முதல் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணம் மராத்திய பேரரசுக்குள்ளேயே நடந்த ஒரு வாரிசுரிமை சண்டை தான். இங்க பாருங்க, இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு. 1772ல பேஷ்வா மாதவராவ் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் அவரோட தம்பி நாராயணராவ் கொலை செய்யப்படுறாரு. இந்த குழப்பமான சூழல்ல ரகுநாதராவ் தன்னை பேஷ்வாவா அறிவிச்சுக்கிறாரு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். நாராயணராவ் இறந்த பிறகு அவரோட மனைவிக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவன்தான் சட்டப்படியான வாரிசு சவாய் மாதவராவ். உடனே நானா பட்னாவிஸ் தலைமையில ஒரு குழு அந்த குழந்தைய பேஷ்வாவா அறிவிக்கிறாங்க. இதனால கோபமான ரகுநாதராவ் தன்னோட பதவியை காப்பாத்திக்க பிரிட்டிஷ்காரங்க கிட்ட உதவி கேட்டு போறாரு. பாத்தீங்களா, இந்த உள்நாட்டு பிரச்சனை தான் பிரிட்டிஷ்க்கு கதவை திறந்து விட்டுச்சு.
இந்த முதல் போரை நீங்க ஒரு செஸ் கேம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய பிளேயர்ஸ். மராத்தியர்கள் பக்கம் அவங்களோட மூளையா செயல்பட்ட நானா பட்னாவிஸ், பிரிட்டிஷ் பக்கம் ரொம்பவும் தந்திரமான லட்சியம் கொண்ட கவர்னர் ஜெனரல் வாரன் ஹாஸ்டிங்ஸ். இவங்க ரெண்டு பேரோட நகர்வுகள் தான் இந்த போரோட போக்கையே தீர்மானிச்சது.
நானா பட்னாவிஸ சும்மா சொல்லக்கூடாது. அவரோட அரசியல் சாதுரியத்துக்காக அவரை மராத்திய மாக்கியவெல்லின்னு சொன்னாங்க. பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல் வெல்லஸ்லியே இவர் ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு. சிதறி கிடந்த மராத்திய தலைவர்களை ஒன்னா சேர்த்து பிரிட்டிஷ்க்கு ஒரு பெரிய சவாலா நின்னதுல இவரோட பங்கு ரொம்ப பெரியது.
ஓகே, இப்ப நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் உடன்படிக்கைகள். போர்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இந்த ட்ரீட்டிஸும் முக்கியம். ஏன்னா TNPSC எக்ஸாம்ல இதுல இருந்து தான் கேள்விகள் திரும்ப திரும்ப வரும். எந்த உடன்படிக்கை, எந்த வருஷம், யாருக்கு இடையில கையெழுத்தாச்சுன்னு கேட்பாங்க. சோ கொஞ்சம் கவனமா நோட் பண்ணிக்கோங்க.
முதல் போர்ல மட்டும் பாத்தீங்கன்னா 4 முக்கியமான உடன்படிக்கைகள் இருக்கு. 1775ல சூரத் உடன்படிக்கை, அப்புறம் 1776ல புரந்தர் உடன்படிக்கை, 1779ல வட்கான் உடன்படிக்கை, கடைசியா 1782ல சல்ஃபாய் உடன்படிக்கை. இந்த ஒவ்வொன்றுமே போரோட போக்க மாத்தின முக்கியமான திருப்பு முனைகள்.
இப்ப இந்த டேபிள பாருங்க, ரொம்ப ஈஸியா புரியும். சூரத் உடன்படிக்கை மூலமா மராத்திய விவகாரங்கள்ல பிரிட்டிஷ் தலையிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா வட்கான் உடன்படிக்கையில பாருங்க, நிலைமை தலைகீழா மாறுது. பிரிட்டிஷ்காரங்க சரணடைகிற அளவுக்கு மராத்தியர்கள் ஒரு பெரிய வெற்றியை பெறாங்க. கடைசியா சல்பாய் உடன்படிக்கை மூலமா ரெண்டு தரப்பும் சமாதானமாகி ஒரு சமநிலைக்கு வர்றாங்க. சோ ஒவ்வொரு உடன்படிக்கையும் ஒரு கதை சொல்லுது பாருங்க.
சரி, இந்த உடன்படிக்கைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். களத்துல என்ன நடந்துச்சு, போரோட போக்கு எப்படி இருந்துச்சு, அதோட விளைவுகள் என்னங்கிறத இப்ப விரிவாக பார்க்கலாம்.
மராத்திய படைய வழிநடத்தின மகாதாஜி சிந்தியா ஒரு செம பிளான் போட்டாரு. அதுக்கு பேரு ஸ்கார்ச்ட் எர்த் பாலிசி. அதாவது பிரிட்டிஷ் படை வர்ற வழியில இருக்கிற விளை நிலங்களை எல்லாம் எரிச்சிடுறது, கிணறுகள்ல விஷத்தை கலந்துடுறது. இதனால பிரிட்டிஷ் படைக்கு சாப்பாடோ தண்ணியோ கிடைக்காது. இந்த தந்திரம் நல்லாவே வேலை செஞ்சு 1779ல வட்கான்கிற இடத்துல பிரிட்டிஷ் படை மொத்தமா சரணடைஞ்சாங்க. இது மராத்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி.
ஆனா முதல் போர்ல இருந்த ஒற்றுமை இரண்டாவது போர்ல மராத்தியர்களிடம் இல்ல. சிந்தியா, ஹோல்கார், போன்ஸ்லே என ஒவ்வொரு தலைவரும் தனித்தனியாக போரிட்டனர். இந்த ஒற்றுமையின்மையை பிரிட்டிஷார் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தீர்க்கமான வெற்றியை பெற்றனர்.
இந்த வெற்றி தான் ஒரு வகையில இந்தியாவுக்கான திறவுகோலை பிரிட்டிஷார் கையில கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் தான் இந்தியாவுல அவங்களோட ஆதிக்கம் அசைக்க முடியாத அளவுக்கு வளர்ந்துச்சு.
சரி, இவ்ளோ நேரம் பார்த்த விஷயங்களை எக்ஸாமுக்கு முன்னாடி வேகமா ரிவிஷன் பண்றதுக்காக ஒரு ஃபைனல் சம்மரியா பாத்திரலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகே, கீ டேக்அவேஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் போருக்கான முக்கிய காரணம் மராத்திய வாரிசுரிமை சிக்கல். முக்கிய ஆட்கள்னு பார்த்தா மராத்தியர்கள் பக்கம் நானா பட்னாவிஸ், மகாதாஜி சிந்தியா, பிரிட்டிஷ் பக்கம் வாரன் ஹேஸ்டிங்ஸ். முதல் போர் சூரத் உடன்படிக்கையில ஆரம்பிச்சு சல்பாய் உடன்படிக்கையில முடிஞ்சது. ஒரு ஸ்டேல்மேட், அதாவது சமநிலையில முடிஞ்சது. ஆனா இரண்டாவது போர்ல பிரிட்டிஷ் ஜெயிச்சு இந்தியாவுல தங்களோட மேலாதிக்கத்தை நிலைநாட்டினாங்க. இந்த 4 பாயிண்ட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, இப்போ நம்ம படிச்சதெல்லாம் எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சில TNPSC style கேள்விகள் வருது, ரெடியா இருங்க.
முதல் கேள்வி, முதல் ஆங்கிலோ மராத்திய போர் எந்த உடன்படிக்கையோட ஆரம்பிச்சது? ஆப்ஷன்ஸ பாருங்க. A Salbai, B Surat, C Purandar, D Wadgaon. யோசிச்சு பதில் சொல்லுங்க.
சரியான பதில் ஆப்ஷன் பி சூரத் உடன்படிக்கை. இதுக்கான விளக்கம் ரொம்ப சிம்பிள். ரகுநாதராவ் பிரிட்டிஷ் கிட்ட உதவி கேட்டு போனப்போ அவங்க போட்ட ஒப்பந்தம் தான் இந்த சூரத் உடன்படிக்கை. இதுதான் பிரிட்டிஷார் நேரடியா மராத்திய உள் விவகாரங்கள்ல தலையிடவும் போர் ஆரம்பிக்கவும் காரணமா இருந்துச்சு.
அடுத்த கேள்வி, ரகுநாதராவுக்கு எதியா ஆட்சி மன்ற குழுவை வழிநடத்தின மராத்திய மாக்கியவெல்லி என்று அழைக்கப்பட்ட ராஜதந்திரி யாரு? உங்க ஆப்ஷன்ஸ் இதோ.
Correct answer option C Nana Phadnavis. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி குழந்தை பேஷ்வா சவாய் மாதவராவ் சார்பா பார்பாய் அப்படிங்கிற 12 பேர் கொண்ட குழுவை வழிநடத்தினது இவர்தான். இவரோட அரசியல் அறிவால தான் மராத்தியர்களால பிரிட்டிஷ வலுவாய் எதிர்க்க முடிஞ்சது.
மூணாவது கேள்வி, 1779ல வட்கான் போர்ல மராத்தியர்கள் ஜெயிச்சாங்க இல்லையா? அந்த வெற்றிக்கு பிறகு பிரிட்டிஷ்காரங்க அவமானத்தோட கையெழுத்து போட்ட உடன்படிக்கை எது?
சரியான பதில் ஆப்ஷன் டி, வட்கான் உடன்படிக்கை. வட்கான்ல பிரிட்டிஷ் படைகள் தோற்கடிக்கப்பட்ட பிறகு அவங்க வேறு வழி இல்லாம இந்த உடன்படிக்கையில கையெழுத்து போட்டாங்க. இதன்படி 1875க்கு பிறகு அவங்க கைப்பற்றிய எல்லா பகுதிகளையும் திருப்பி கொடுக்க வேண்டியதா போச்சு. இது பிரிட்டிஷ்க்கு ஒரு பெரிய பின்னடைவு.
ஓகே, நாலாவது கேள்வி. பல வருஷமா நடந்த முதல் ஆங்கிலோ மராத்திய போரை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு 20 வருஷ அமைதிக்கு வழிவகுத்த உடன்படிக்கை எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ, சல்பாய் உடன்படிக்கை. 1782ல கையெழுத்தான இந்த உடன்படிக்கை தான் முதல் போரை முடிவுக்கு கொண்டு வந்துச்சு. இது போருக்கு முன்னாடி இருந்த நிலைமையே பெரும்பாலும் மீட்டெடுத்தது. அதோட அடுத்த 20 வருஷத்துக்கு ரெண்டு தரப்புக்கும் நடுவுல அமைதிக்கு உத்தரவாதம் கொடுத்துச்சு. சோ முதல் போரின் முடிவுன்னா அது சல்பாய் உடன்படிக்கை தான்.